உங்களை கரம் பிடித்து எட்டாத, நீங்க எண்ணி கூட பார்க்காத உயரமான கண்மலையின் மீது எடுத்து போய் வைப்பாரு. அந்த கண்மலையிலே நீங்க எப்படி தங்குவீங்க தெரியுமா? ஒரு பறவையின் அந்த சிறகுகளுக்குள்ளாக இருக்கிறது போல. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதம் ஒரு வெற்றியின் மாதம் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவர் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் பக்கத்துல கடவுள் பக்கத்துல உட்கார்ந்துட்டே பேசுகிறதை போல ஜெபிப்பார். அப்படி செய்வது தவறு இல்லைல்ல. நாம கூட பக்கத்துல உட்கார்ந்து நம்ம அப்பா கிட்ட பேசுறத போல பேசினால் அது மிகையாகாது. பாருங்க, இந்த 61வது சங்கீதம் ஒரு பாதுகாப்பிற்கான ஜெபமாக இருக்கின்றது. எப்படி ஜெபிக்கிறார் என்று பார்க்கும்போது முதல் 2 வசனங்களிலே, தேவனே என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும், என் இருதயம் தோயும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கண்மலையில் என்னை கொண்டு போய்விடும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, பக்கத்துல உட்காந்து நான் பேசுறதை கொஞ்சம் கவனிங்க கர்த்தாவே அப்படின்னு சொல்லிட்டு, என் இருதயம் தொய்யும் பொழுது, இந்த இருதயம் தொய்ந்து போகின்ற காரணங்கள் பல காரணங்கள் இருக்கும். நாமெல்லாம் பல நேரங்கள்ல அப்படி தொய்ந்து போன இருதயம் உடையவர்களாய் இருப்போம். எலியா தீர்க்கதரிசியை கொஞ்சம் யோசித்து பாருங்க. கர்மேல் பர்வதத்தின் அனுபவம், அத்தனை பாகால் தீர்க்கதரிசிகளையும் கொன்று போட்டு விடுகிறார். ஆனா அடுத்த அதிகாரத்துல பார்க்கும்போது யேசபேல் அம்மா வந்து உன்னை கொன்னு போடுவேன்னு சொல்லும்போது இவர் ஓடி போக ஆரம்பிக்கிறார். போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளுங்கன்னு. அப்ப கடவுள் வந்து எழுப்பி, நீ போக வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது, போ என்று சொல்லி அனுப்புகின்றார். அப்படிதான் பிரியமானவர்களே, பல நேரங்கள்ல நாம கூட தொய்ந்து போவோம். போதும் ஆண்டவரே, எவ்வளோ ஆண்டவரே நான் சகிச்சுட்டு இருப்பேன், எவ்வளோ பிரச்சனை, என்னை எடுத்துக்கோங்க ஆண்டவரே, இப்படியெல்லாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு? ஆண்டவர் செய்கின்ற காரியம் என்ன தெரியுங்களா? அந்த 2வது வசனத்துல, எனக்கு எட்டாத உயரமான கண்மலையிலே என்னை கொண்டு போய் விடும் என்று. ஆண்டவர் அப்படிதான் செய்வார். உங்களை கரம் பிடித்து எட்டாத, நீங்க எண்ணி கூட பார்க்காத உயரமான கண்மலையின் மீது எடுத்து போய் வைப்பாரு. அந்த கண்மலையிலே நீங்க எப்படி தங்குவீங்க தெரியுமா? ஒரு பறவையின் அந்த சிறகுகளுக்குள்ளாக இருக்கிறது போல. வசனம் 3-4 பார்க்கும்பொழுது, நீர் எனக்கு அடைக்கலமும் சத்ருவுக்கு எதிரே பலத்த துருகமுமாய் இருந்தீர், நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன் என்று சொல்லி. ஆண்டவரே, நான் உம்முடைய கூடாரத்துல சதா காலமும் தங்குவேன், எனக்கு அடைக்கலம், a safe place. அடுத்தது எனக்கு துருகம், சேஃப் டிஃபென்ஸ் அவர் கொடுக்கிறாரு. உங்களுக்கு எதிராக எந்த எந்த பிரச்சனை எல்லாம் வருதோ, என்ன ஒரு பிரச்சனையா இருக்கலாம், ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறவராய் இருக்கின்றார். உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன் என்று சொல்லி ஒரு அழகான காட்சியை கொடுக்கிறார். He will nest us at the highest place. பிரியமானவர்களே, அப்படி ஒரு வெற்றியை கொடுப்பாரு. அப்போ ஆண்டவர் அவர் சொல்லுகிறாரு 6வது வசனத்திலே, ராஜாவின் நாட்களோட நாட்களை கூட்டுவீர், அவர் வருஷங்கள் தலைமுறையாக தலைமுறையாக இருக்கும் என்று சொல்லி. உங்க நாட்கள் முடிந்து போய்விட்டது என்று நினைக்கிறீங்களா? உங்க துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது, அவ்வளவுதான். நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கின்றார். ராஜாவின் நாட்களோடு நாட்களை கூட்டுகின்ற தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே நாட்களை கூட்டுகின்ற தேவனாய் இருக்கிறார். அந்த நாட்களை கூட்டும் போது நாம என்ன தெரியுங்களா செய்யணும்? ஆண்டவருக்கு பொருத்தனை செய்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்த நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். பல நேரங்களிலே நாம பொருத்தனை செய்துவிட்டு அதை கை கொள்ளாம இருப்போம். பொருத்தனை செலுத்தும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இன்னைக்கு கஷ்டத்துல நம்ம எதையாவது சொல்லிடுவோம், ஆண்டவரே எனக்கு இதுல இருந்து விடுதலை கிடைச்சா நான் இப்படி செய்வேன்னு சொல்லிட்டு. ஆனா செய்யாம இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய பாவமா இருக்கும். ஆகவே இன்றைக்கு நாம் நின்று சொல்லுவோம், ஆண்டவரே என்னை நீர் காப்பாற்றுகிறீர், எனக்கு வெற்றியை கொடுக்க போகிறீர், நான் பொருத்தனை பண்றேன், அந்த பொருத்தனையிலே கர்த்தாவே நீர் மகிமை அடைவீராக என்று சொல்லி வெற்றி தருகின்ற தேவனிடத்திலே, பாதுகாக்கின்ற தேவனிடத்திலே நம்மை தாழ்த்தி கடவுளிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த மாதம் வெற்றியின் மாதம். நீர் எங்களுக்கு அடைக்கலம், துருகம். நாங்க வந்து சேருகின்ற ஆண்டவரே உம்முடைய இடத்திலே எங்கள் நாட்களை கூட்ட போகிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். எங்கள் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று என்று மகிழ்ச்சியோடு, வெற்றியோடு, விசுவாசத்தோடு இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.